உடனுக்குடன் நேரலை செய்தி. ஆந்திராவிலிருந்து சென்னை துறைமுகத்திற்கு கண்டெய்னரில் வந்த ஏசி பெட்டகத்தை உடைத்து நூற்று பதினோரு ஏசி திருட்டு போனதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்பாக ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் திமுகவை சேர்ந்த சகோதரர்கள் உட்பட ஆறு பேர் கைது செய்து விசாரணை நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். எண்ணூர் பகுதியில் கண்டெய்னரை உடைத்து நூற்று பதினோரு டைக்கின் ஏசிகள் காணாமல் போனது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. துறைமுகத்திலிருந்து கொல்கத்தா சென்ற பின் தான் இது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்பாக திமுகவை சேர்ந்த சகோதரர்கள் உட்பட ஆறு பேர் கைது செய்து விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் பார்த்திபன். பார்த்திபன், இப்ப நூத்தி பதினோரு டைக்கின் ஏசி திருடு போயிருக்கிறது. தொடர்பாக திமுகவை சேர்ந்த சகோதரர்கள் உட்பட ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கைது செய்யப்பட்டவர்கள் யார் யார், காவல்துறை தரப்புல என்ன சொல்லப்படுகிறது?
பூர்ணிமா, ஆவடி காவல் ஆணையரகத்துக்கு உட்பட்ட எண்ணூர் போலீசார் வந்து தற்போது ஒரு ஆறு பேரை கைது செய்திருக்கிறார்கள். அதாவது நூற்றி பதினோரு ஏசி பெட்டிகளை திருடிய திமுக நிர்வாகி, அவர் உடன் இருந்த சகோதரர், அவர்களுடன் இருக்கக்கூடிய நண்பர்கள் மொத்தம் ஆறு பேர் கைது செய்திருக்கிறார்கள். அவர்களிடமிருந்து பதினெட்டு லட்சம் ரூபாய் பணமும் அது மட்டும் இல்லாமல் ஒரு பதினஞ்சு ஏசியும் வந்து பறிமுதல் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சென்னை எர்ணாவூர் மணலி விரைவுச்சாலை பகுதியைச் சேர்ந்தவர் சபரி. இவர் ட்ரிபிள் எக்ஸ் பி என்ற டிரான்ஸ்போர்ட் நடத்தி வருகிறார். கடந்த மாதம் பிப்ரவரி மாதம் தான் ஒன்பதாம் தேதி அன்று இந்த ஆர்சி டிரான்ஸ்போர்ட் மூலமாக ஆந்திரா மாநிலம் தடாவில் இருந்து நூத்தி அறுபது டைகின் ஏசி பாக்ஸ் கண்டெய்னர் பெட்டகத்தில் ஏற்றி லாரி மூலம் வந்து சென்னை துறைமுகத்துக்கு கொண்டு வந்தனர். இதனையடுத்து அந்த பெட்டகம் வந்து கொல்கத்தாவில் வந்து சென்றடைந்தது. அப்பொழுது அங்கு இந்த பொருட்களை வந்து பெற்றுக்கொள்வதற்காக இருக்கக்கூடிய நிறுவனம் பார்த்தபொழுது அங்கு நூற்றி பதினோரு ஏசி குறைந்திருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார்கள். இது குறித்து சபரி எண்ணூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதாவது எண்ணூர்ல தான் இது போன்ற வந்து குளறுபடி சம்பவம் நடைபெற்றிருக்கும் என்ற தகவல் அடிப்படையில எண்ணூர் காவல் நிலையத்துல புகார் அளிக்கிறார். புகாரின் பேர்ல விசாரணை மேற்கொண்ட அதிகாரிகள் தற்பொழுது திருவாரூர் மாவட்டம், அதாவது திருவாரூர் மாவட்டம் பகுதியைச் சேர்ந்த நெடுமாறன், திருவொற்றியூர் சத்தியமூர்த்தி நகரைச் சேர்ந்த ராஜேஷ், திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த இளமாறன், தண்டையார்பேட்டையைச் சேர்ந்த சரவணன், திருவொற்றியூரை சேர்ந்த ராஜா, சண்முக நகர் பகுதியைச் சேர்ந்த ஜானகிராமன், தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையைச் சேர்ந்த லாரி ஓட்டுநர் உதயநிதி ஆகிய ஆறு பேரை தற்போது கைது செய்திருக்கிறார்கள். அதுவும் ஜானகிராமன் வந்து திமுக சேர்ந்த வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் மேற்கு பகுதி என்றும் வந்து சொல்லப்படுகிறது.
இப்படி இருக்கக்கூடிய இவர்கள் வந்து இந்த சம்பவத்துல ஈடுபட்டதும் போலீசார் விசாரணை தெரிய வந்திருக்கிறது. அவர்களிடம் பதினெட்டு லட்சம் ரூபாய் பணமும் கூடுதலாக இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணமும் வந்து அதாவது பதினெட்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து பறிமுதல் செய்திருக்க சம்பவம் பெரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இது போன்ற ஒரு சம்பவம் வந்து நடைபெற்றிருப்பது எண்ணூர் பகுதி, அதாவது இந்த டிரான்ஸ்போர்ட் வைத்து நடத்தக்கூடிய கூடிய உரிமையாளர்களிடையே பெரும் ஒரு பரபரப்பை அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி பார்த்திபன்.